திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 61வது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய 11வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. வாலிதாகிய குணத்தினன் வசிட்டன் என்று உரைக்கும் சீலமாமுனி படைத்ததோர் தேனுவின் தீம்பால் சால நீடியே தொல்லை நாள் படர்ந்திடு தன்மை பாலிமாநதி பெருமை யான் பகர்வதற்கு எளிதோ. வாலிதாகிய குணத்தினன் தூய்மை மிக்க குணமுடைய வசிட்டன் என்று உரைக்கும், அவ்வாறு உள்ள வசிஷ்டர் என்று கூறப்படக்கூடிய சீல மாமுனி சிறப்புடைய தவம் மிக்க முனிவராகிய வசிஷ்ட முனிவர் படைத்ததோர் தேனுவின் தீம்பால், அவ்வாறு வசிஷ்டர் அங்கே அருளால் பெற்ற காமதேனுவின் தீம்பால், காமதேனுடைய பால் சால நீடியே தொல்லை நாள் படர்ந்திடு தன்மை, அவ்வாறு அந்த காமதேனு பசுவினுடைய பால் மிகுதியாக பெருகி முன்பு பாய்ந்த தன்மை உடையது. பாலிமாநதி, இந்த பாலாறு என்று சொல்லக்கூடிய அந்த நதி, அதனுடைய பெருமை யான் பகர்வதற்கு எளிதோ, அப்படிப்பட்ட பாலாற்றினுடைய பெருமையை அடியேனால் சொல்லிவிட முடியுமா என்று அங்கே பாலாற்றின் பெருமை எத்தனை சிறப்புடையது என்பதை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.